ஏவிஎம் சரவணன் அவர்கள் வயது மூப்பு காரணமாக காலமாயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்ச உடனே ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. நேற்று தான் ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய பிறந்த நாள். ஆனால் இன்றைக்கி அவர் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது இது ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக சினிமா துறைக்கு இது ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு தான். ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய மறைவுக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் நேர்லேயே போய் அஞ்சலி செலுத்துவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா தலைவருக்கும் ஏவிஎம்க்கும் உள்ள நெருக்கம் அந்த மாதிரி. சிவாஜி படம் ஆரம்பிக்கும் போது நடந்த ஒரு சம்பவம் தான் இதை. ஏவிஎம் சரவணன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ரொம்ப வருஷம் கழித்து ஏவிஎம் வந்து தலைவரை வச்சு அந்த பிரம்மாண்டமான படம் எடுக்கிறாங்க சிவாஜி. அந்த படத்தில் தலைவருக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து தலைவர்கிட்ட பேசியிருக்காங்க. ஏன்னா பேங்கில் தான் வாங்கணும், நீங்கள் எவ்வளோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே தலைவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த வித அட்வான்ஸும் கொடுக்க வேணாம், எந்த வித சம்பளமும் கொடுக்க வேணாம், எல்லாமே படம் முடிஞ்சு வியாபாரமான பிறகு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருக்காங்க. அதனால் அப்போது வந்து ஒரு 1001 ரூபா தலைவருக்கு வந்து அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க சிவாஜி படத்தில் நடிக்கிறதுக்கு முன்னாடி. அதன் பிறகு நடித்து அந்த படம் வியாபாரமான பிறகு தான் தலைவருக்கு வந்து ஃபுல் சம்பளமும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரையும் வெறும் 1001 ரூபா தான் தலைவருக்கு அட்வான்ஸாக கொடுத்துருக்காங்க ஏவிஎம் நிறுவனம். இதை வந்து சரவணன் அவர்களே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. இதை ஏன் அவர் சொல்கிறார் அப்படின்னா, தலைவரோட குணம் அப்படி. அதாவது இப்போ வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் பேங்கில் அல்லது வேறு எங்கேயாவது ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனத்தில் லோன் வாங்கி அதை ஹீரோவுக்கு சம்பளமாக கொடுத்து அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு ஒரு ஒரு வருஷம் ஆகும். அந்த ஒரு வருஷத்துக்கும் வாங்கின பணத்துக்கு வட்டி கட்டி தயாரிப்பு நிறுவனம் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள்னால் ஓகே, பட் சின்ன தயாரிப்பாளர்களுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே தலைவர் வந்து படம் முடித்து, அதுவும் முடித்ததுக்கப்புறம் கூட இல்லை, வியாபாரமான பிறகு அந்த தொகையிலேருந்து சம்பளம் வாங்குறாங்கன்னா உண்மையிலேயே இது வந்து எல்லா நடிகர்களும், குறிப்பாக பெரிய நடிகர்கள் எல்லாருமே பின்பற்ற வேண்டிய விஷயம் அப்படிங்கிறதுக்காக தான் ஏவிஎம் சரவணன் அவர்கள் அந்த பேட்டியில் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. ஏவிஎம் நிறுவனத்துக்கும் தலைவருக்கும் ரொம்ப ஒரு நெருங்கிய பந்தம் உண்டு. ஏவிஎம் சரவணன் சார் மாதிரி ஒரு அனைவருக்கும் மரியாதை தரக்கூடிய அந்த ஒரு அமைதியான ஒரு மனிதரை நம்ம பார்க்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனிதர். அவருடைய இழப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய பேரிழப்பு தான். தலைவரின் ரசிகர்கள் சார்பாகவும் ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு ஆறுதல்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனையும் வேண்டிக் கொள்கிறோம்.